Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. நான் ஒரு கத்திரிக்காய் ஒரு 1/4 கிலோ வாங்கியிருக்கேங்க. கத்திரிக்காய் இருந்தால் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். சுத்தமாக கத்திரிக்காயை கழுவிட்டுங்க, காம்பு எடுத்துட்டு நடுவாக்கில் கட் பண்ணிங்க இந்த மாதிரி நீள் நீளமாக போட்டுக்கலாங்க. ஒரு வாணலி வச்சு முதல்ல ஆயில் நல்லெண்ணெய் தாங்க இதுக்கெல்லாம் நான் சேர்த்துவேன். நல்லெண்ணெய் வந்துங்க ஒரு 3 டீஸ்பூன் விட்டுட்டு கத்திரிக்காயை கட் பண்ணி வச்ச கத்திரிக்காயை வந்துங்க நம்ம இதில் நல்லா வணக்கலாங்க. தனியாக எடுத்து வணக்கலாங்க. இது வந்துங்க இதயம் மற்றும் மூளை ஆரோக்கியம். கத்திரிக்காயில் உள்ள வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் இதயம் மற்றும் மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன. இதில் உள்ள நார்ச்சத்து வந்து செரிமான மண்டலத்திற்கு நன்மை அளிக்கிறது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த இது உதவுகிறதுங்க. கத்திரிக்காய் எடை மேலாண்மைக்கு உதவக்கூடிய ஒரு குறைந்த கலோரி காய்கறி ஆகும். இதில் உள்ள ஆக்சிஜனேற்றுகள் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகின்றனங்க. இதில் தீமைகளும் இருக்குது. கத்திரிக்காய் சிலருக்கு வந்து ஒவ்வாமையை ஏற்படுத்தலாம். குறிப்பாக அதிகப்படியாக உட்கொள்வது சில பக்க விளைவுகளுக்கு வழிவகுக்கும். இது சிலருக்கு வயிற்று பிரச்சனைகள், அரிப்பு அல்லது பிற ஒவ்வாமை அறிகுறிகளை தூண்டலாம். சிலருக்கு, குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் கத்திரிக்காயை அதிகமாக உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். இவ்வளோ கத்திரிக்காயினால் நன்மைகள் இருக்குது, தீமைகள் இருக்குது. அரிப்பு இருக்கிறவங்க அதிகம் சேர்த்திக்காதீங்க. அதே மாதிரி புண்ணு இருக்கிறவங்களும் அதிகம் சேர்த்திக்க கூடாதுங்க. புண்ணு வந்து கொந்திருங்க. கத்திரிக்காயை நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. இதில் லைட்டாக அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், சால்ட்டு கொஞ்சம் கத்திரிக்காயில் அப்படியே போட்டுக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டுட்டுங்க. அதுக்கு தேவையானதெல்லாம் கொஞ்சம் பாதி வணங்கின பிறகு, கத்திரிக்காய் வணங்கின பிறகு கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. கத்திரிக்காய்க்கு அளவாக போட்டுக்கலாங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா வணங்கணுங்க. அரை டீஸ்பூன் டர்மரிக் பவுட்ரு போட்டுக்கலாங்க. சால்ட்டு வந்துங்க இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு போட்டு நல்லா ஒரு பெரட்டி பெரட்டி விட்டு கத்திரிக்காய் நல்லா வெந்த பிறகு எடுத்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. இந்த பதத்துக்கு வந்தோன்னே மாற்றுங்க. அதே எண்ணெய் வச்சு தாளித்து விட்டுறலாங்க. நம்ம கத்திரிக்காயெல்லாம் சுத்தமாக எடுத்துட்டுங்க. ஒரு பக்கம் எங்கள் வீட்டுக்கார் வேறு வந்துட்டார், தோசை வேறு வணக்கி கொடுனார். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. அதே எண்ணெயில் கடுகு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. சோம்பு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா வணங்கட்டுங்க. ஒரு பக்கம் பாருங்கள், தோசைக்கல் வச்சு தோசையும் ஆகிட்டுருக்குது. கத்திரிக்காய் வந்துங்க ஒரு 1/4 கிலோ எடுத்துட்டாங்க. அதே டைமில் புளி ஊற வச்சுருங்க. புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு ஊற வச்சிடலாங்க. இன்னொரு அடுப்பில் தோசை ஆகிட்டுருக்குதுங்க. சிம்மில் வச்சுருக்கிறனால கடுகு நல்லா பொரியட்டுன்னு விட்ருக்குறேங்க.
கருவேப்பிலை ஒரு கீற்று, அதோடு நம்ம வந்துங்க வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. வரமிளகா ஒன்று நல்லா வணங்கின வரகுங்க. ஒரு பொன்னிறமாக வெங்காயம் வணங்கட்டுங்க. 2 தக்காளி எடுத்து அரைச்சிட்டு வந்து ஊற்றுறேங்க. மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டாங்க. அதை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுருவோம். அப்படியே தோசையும் திருப்பி போட்டுக்கலாங்க. சாம்பார் தூள் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்காங்க. போட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு கலக்கி விட்டுறலாங்க சாம்பார் தூள் போட்டு. அப்புறம் வணக்கி வச்ச கத்திரிக்காயும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா சிம்மில் வச்சிடலாம். இப்போ நல்லா சுண்டுட்டுங்க. காரம் உப்பு எல்லாம் போய் அதில் ஆட் ஆகட்டுங்க. தோசைக்கு எண்ணெய் ஊற்றிட்டுங்க. இது ஒரு பக்கம் அப்படியே பரட்டி விட்டே இருக்கிறாங்க. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கிங்க. பத்தலைங்கன்னா நம்ம மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். நான் சாம்பார் தூளில் எங்கள் வீட்டில் அரைச்ச சாம்பார் தூளில் கொஞ்சம் காரம் இருக்குதுங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா கொதிக்கணுங்க. நல்லா தளப்புலன்னு கொதிக்கும்போது இந்த புளியை கரைச்சி ஜல்லடை வச்சு புளி ஊற்றிடலாங்க. ஏன்னா நம்ம கத்திரிக்காய் தனியாக வணக்கி விட்டோம் இல்லைங்களா, அதனால் கத்திரிக்காய் வெந்திருக்குதுங்க. இப்போ இந்த தக்காளி இதெல்லாம் தான் மறுபடியும் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு சால்ட்டு கல்லுப்பும் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. அந்த தட்டில் இருக்க தட்டில் எண்ணெய் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, கத்திரிக்காய் ஊற்றின தட்டில், அதனால் குழம்பு கொஞ்சம் ஊற்றிட்டுங்க. உப்பு தேவையான அளவு இப்போ குழம்புக்கு போட்டுக்கலாங்க. அப்படியே கத்திரிக்காய்க்கு மட்டும்தான் போட்டோங்க. இப்போ உப்பையும் போட்டு நல்ல ஒரு கலர் கலரி விட்டுறலாங்க. நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. நல்லா ஓரளவுக்கு நீங்கள் நல்லா வச்சு சாப்பிட்ணுன்னா புளி ஊற்றுனாலே நம்ம தேங்காயெல்லாம் ஊற்றாமல் இருந்தாலே உங்களுக்கு வந்து வருங்க 2-3 நாளைக்கு. இது இந்த தொக்கு வந்து நல்லா பயன்படுத்திக்கலாங்க. எங்கள் வீட்டுக்காரர் தோசைக்கே சாப்பிட்றாரு பாருங்க காலையில். சாதத்துக்கு சாப்பிட்டோம்னா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக ருசியாக இருக்குங்க. உப்பு காரமெல்லாம் இருக்குதான்னு கொஞ்சம் எடுத்து குடிச்சு பார்த்துருங்க. தோசைக்கு பாருங்கள், எங்கள் வீட்டுக்காருக்கு குழம்பு அர்ஜென்ட்டாக வேணும்னு கேட்டாருன்னு குழம்பு ஊற்றி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேங்க. நல்லா அப்படியே சிம்மிலேயே வச்சு விட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் அப்படியே கிரேவி பார்த்துக்கு வந்துடுங்க. சாப்பாடும் வச்சிடலாங்க. ஒரு டம்ளர் சாப்பாடு வச்சுட்டேங்க. 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றி சாதம் ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தழை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் அப்படியே விடுங்க, நல்லா சுண்டிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேருங்க. கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே.